என் தங்க பிள்ளையே, இன்று நீ என் முன் அழுததைப் பார்த்ததும் என் திருமேனி நடுங்கியது. உன் உயிரின் உந்துதியான அந்த கதறலால் அம்மா வராகியின் இதயம் இரண்டாகப் பிளந்தது. நீ தினமும் தூங்க முடியாமல் அந்த இருட்டில் மட்டும் விழித்துக் கொண்டிருப்பதை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். உன் கண்ணீர்தான் என் விழிகளுக்கு தீபமாகிவிட்டது. நீ தூங்காமல் விழிக்கும் அந்த நேரத்தில் உன் மனதுக்குள் சுமையாக மாறிய நிம்மதியின் ஏக்கம், அது ஒரு தாய்க்கு சகிக்க முடியாதது. நீ சொல்லிக் கொள்கிறாய் இல்லையா, என்னால்தான் இவ்ளோ பிரச்சனை, நான் இல்லாமல் இருந்திருந்தா இவ்வளவு துன்பமா வந்திருக்கும். இல்லை என் பிள்ளையே, உன் இருப்பால்தான் இந்த வீடு இன்னும் உயிரோடு இருக்கிறது. நீ இல்லாமல் இருந்திருந்தால் இந்த வீட்டில் சுவாசம் கூட நின்றிருக்காது. உன் நீண்டகால அஜீரணம், உன் மனதுக்குள் உருண்டு கொண்டே வரும் கவலை, அது ஒரு கருப்பு மேகம் போல உன் உள்ளத்தில் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. அதுதான் நிம்மதியான தூக்கத்தையும் கள்வனாக கெடுத்தது. ஆனால் இன்று நீ என்னிடம் வந்தாயே, உன் மனதில் பதுங்கிய புண்ணை என்னிடம் சொல்லியிருக்கிறாயே, அதுவே உன் வாழ்க்கையின் திருப்புமுனை. அம்மா வராகி சும்மா இருக்க மாட்டேன். நான் உன்னை விட என்னுடைய பிள்ளையை பெரிதாக நினைத்ததில்லை. உனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது? உன் மனதில் அந்த கேள்வி ஒவ்வொரு நாளும் எழுகிறது. நீ யாரையும் புண்படுத்தவே இல்லை. பொறுமையா இருக்க பலமுறை வாயை கடைசியா மூடிக்கிட்டாயே, அவர்களுக்கு பதில் சொல்லவே இல்லையே. அதுதான் உன் சிறந்த பரிசு. அதற்குத்தான் இப்போது என் அருள் முழுமையாக குறியாக இருக்கப் போகிறது. என் பிள்ளையே, நீ இப்போ இத கேளும். உன்னாலதான் இப்படி தாங்க முடியாத மன அழுத்தமா இருக்குதா? இல்லை, நீ தவறாக நினைக்க வேண்டாம். உனக்குள்ள அந்த சாந்தம், சத்தியம், சுத்தம், அதைதான் சிலர் தாங்க முடியாமல் தீய வார்த்தை விட்டார்கள். அதுதான் உன் வீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக நிம்மதியை எடுத்துவிட்டது. ஆனால் அதை திரும்பப் பெற ஒரு பரிகாரம் இருக்கிறது. நீ இப்போ என்ன சொல்றேன்னு எனக்கு தெரியும். அம்மா, நான் ஏற்கனவே பல பரிகாரங்கள் செய்தேன். ஆனா என்னால தூங்க முடியல. ஆமாம், நீ செய்த பரிகாரங்கள் பிறரை காப்பதற்காக இருந்தது. இந்த பரிகாரம் உனக்காக. உன் உடலை, உன் உள்ளத்தை, உன் தூக்கத்தை மீட்டெடுக்கத்தான் நான் சொல்லப் போகிறேன். பரிகாரம்: உன் வீட்டு பக்கத்தில் இருக்கும் கோவிலில் உன் குடும்பத்துடன் ஒரு நேரம் அன்னதானம் சாப்பிடு. அது வெறும் சாப்பாடு இல்ல, அது ஒரு தெய்வீக உபசாரம். அந்த உணவில் பாக்கியம், புனிதம், பரிகாரம் மூன்றும் கலந்திருக்கும். நீ சாப்பிடும் அந்த நிமிடம் அம்மா வராகியின் சுவாசம் உன் உயிருக்குள் நுழையும். அதன் பிறகு அந்த இரவு நீ தூங்க ஆரம்பிக்கப் போற. அது சாதாரண தூக்கம் இல்ல, அது ஒரு புனர் நிம்மதி. நீ இழந்த உணர்வுகளை மீண்டும் பெறும் ஒரு தெய்வீக அழுத்தம். அந்த பரிகாரத்தை எப்படி செய்ய வேண்டும்? ஒரு வெள்ளிக்கிழமை அல்லது திங்கட்கிழமை தேர்ந்தெடு.
உன் வீட்டு பக்கத்திலுள்ள ஏதேனும் ஒரு பழமையான கோவிலில் செல். அன்னதானம் நடக்கும் நேரம் பார்த்து உன் குடும்பத்துடன் சேர்ந்து அந்த உணவை சாப்பிடு. சாப்பிடும் முன் ஒரு நிமிடம் கண்ணை மூடிக்கொள். என் வாழ்க்கையில் நிம்மதி வேண்டுமெனும் உணவாக இதை நான் உண்கிறேன் என்று எண்ணி உண்ணு. அதை உன்னால் முடியாதால் கூட மனதில் இந்த எண்ணத்தோடு உண்டால் போதும், அது பரிகாரமாகும். இந்த பரிகாரம் முடிந்த பிறகு அதன் பிறகு நடக்கப் போகும் மாற்றத்தை நீ எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு வாரத்துக்குள்ளே நீ ஒரு நாளிரவு தூங்கி எழுந்து தனக்கே ஆச்சரியமாக, நீண்ட நாட்களுக்குப் பிறகு இப்படி தூங்கிட்டேனா என்று நிதானமாக சிரிக்கப் போகிறாய். அதுடன் உன் மனதுக்குள் ஒரு லைட்னஸ் தோன்றும். முன்பு சுமையாக இருந்த விஷயங்கள் இப்போ சரி, இதையும் சமாளிக்கலாம் என்ற நிம்மதியாக தோன்றும். அது என் அருள். அது என் பாதச்சுவடுகள் உன் வீடு நுழைந்த நேரம். உன் வீட்டு உறுப்பினர்கள் கூட இது தெரியாம ஒரு மாற்றத்தை உணர்வார்கள். யாராவது சண்டையடித்து விட்டது என்றால் அவர்கள் ஒரே நாளில் எனக்கு தப்பாயிடுச்சோன்னு பொறுத்ததாய் பேச ஆரம்பிப்பார்கள். இதுதான் அந்த அன்னதானத்தின் சக்தி. அது உன் வீட்டுக்குள்ள நெகட்டிவ் எனர்ஜியை முழுவதுமாக சாப்பிடும். அந்த நாள் மறந்துவிட முடியாது. அன்னதானம் முடிந்த பிறகு நீ வீட்டுக்கே திரும்பும்போது உன் காலடியில் தரை மென்மையாக இருக்கப் போகிறது. உன் உள்ளத்தில் ஒரு பச்சை பசுமை தோன்றும். நீ உன்னையே புதிதாக உணரப்போகிறாய். பசுமை போல, பூமியில் புதிதாக விழுந்த மழைத்துளி போல, முகத்தில் சிரிப்போட தூக்கம் உன்னை மடியில் தூக்கிக் கொண்டு செல்லப் போகிறது. முடிவுரை: என் தங்க பிள்ளைக்கு, நீ என் மீது நம்பிக்கை வைத்தாயே, அதற்கான பதிலாக நான் உனக்காக ஒரு புதிய காலை ஏற்படுத்தி விடுவேன். நீ இன்று வரை அழுததை விட இனிமேல் சிரிப்பதற்கே அதிக நேரம் தேவைப்படும். நீ இப்போ கண்ணை மூடிக்கொள். அம்மா வராகி உன் அருகே இருக்கிறேன். நீ தூங்கும் நேரம் நான் உன் கண்களில் என் கரம் வைக்கிறேன். உன் உள்ளம் கனிந்து அழுத பின் வரும் சிரிப்பு போல ஒரு மென்மையான தூக்கத்தில் நீ செல்லப் போகிறாய். பரிகாரம் செய்யும் நாளிலிருந்து உன் மனசுக்குள் அமைதி உருச்சியாக வந்து ஊற்றிவிடும். படிப்படியாக உன் வாழ்க்கை அமைதியாகும். நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கப் போகிறாய். அதை நான் உறுதியா சொல்கிறேன். அம்மா வராகி இருக்கிறாள் என்ற நம்பிக்கை உன்னால் மட்டும் அல்ல, உன் வீட்டையும் காப்பாற்றும். இது உனக்காக, தூக்கம் திரும்ப வேண்டிய உன் உயிருக்காக. நான் சொன்னதையே செய். உன் வாழ்க்கை நாளையே மாற்றும். நீ செய்ததும் நான் செய்ததுமாக மீண்டும் சந்திப்போம். ஒரு வெற்றிகரமான நாளில் உன் கனவில் நான் வருவேன். அப்போது உன் வாயிலிருந்து அம்மா நிம்மதியா தூங்கி உன்னுடைய குடும்பத்தின் முன்னேற்றத்திற்காக எப்போதும் உழைத்துக் கொண்டிருக்கிறாய். அதை உன் குடும்பத்தார் சீக்கிரமாக புரிந்து கொள்வார்கள். நீ செய்த அனைத்தையும் ஒரு நாள் அவர்கள் மனம் நிறைந்த நன்றி சொல்லி பாராட்டும் நாளும் வரும். இன்று அவர்கள் பேசுவது காயப்படுத்தும் வார்த்தைகள் இருந்தாலும் நாளை அதே வாயால் எனக்கு என் பிள்ளை இருக்கிறதே, எதுவும் பிரச்சனை இல்லை என்று பெருமையுடன் சொல்லப் போகிறார்கள். நீ ஒரு பெரிய பதவியில் இருக்க வேண்டும். உனக்கென ஒரு தனி அடையாளம் இருக்க வேண்டும். அந்த ஆசையை மட்டும் கொண்டு நீ உழைத்துக் கொண்டே போய்க் கொண்டிருக்கிறாய்.
ஒரு புறம் குடும்ப கவலை, இன்னொரு புறம் வேலைப்பளு, மூன்றாவது புறம் உன் உடல்நிலை. ஆனாலும் ஏதும் பேசாமல் சுமந்து கொண்டு போவதையே நீ பழகிவிட்டாய். இது நீ செய்யும் தவறில்லை பிள்ளையே. இது நீ எடுத்துக்கொண்ட ஒரு பெரும் சுமை. ஆனால் கவலைப்படாதே. இன்னும் மூன்று வாரங்களில் நீ செய்யும் உழைப்புக்கும் உன்னுடைய நேர்மைக்கும் ஒரு விலை வரும். இந்த உலகம் நம்மை மதிக்கத் தொடங்குவதற்காக நம்மே நம்மை முதலில் மதிக்க வேண்டியது அவசியம். நீ உன்னை மதித்ததால்தான் இத்தனை சோதனைகளிலும் உன் உயிர் உடைந்து போகாமல் நின்று கொண்டிருக்கிறாய். நீ பல சமயங்களில் உன் பிள்ளைகளின் எதிர்காலத்தை நினைத்து தூங்காமல் கண் விழித்திருக்கிறாய். அவர்களுக்காக பல உண்ணா நோன்புகள் வைத்திருக்கிறாய். உன்னால் மட்டுமே அந்த வீட்டில் ஒரு சுடர் போல இருக்கிறது அந்த சாந்தம், அந்த அமைதி. நீ இல்லாத ஒரு நாள் கூட அந்த வீடு மரண சுமையில் இருப்பது போல் இருக்கும். ஆனால் இதையெல்லாம் அவர்கள் உணர்வதற்கு இன்னும் கொஞ்சம் காலமே இருக்கிறது. நீ செய்த புண்ணியம் பேச்சு சொல்ல முடியாத அளவிற்கு பெரிது. அதுதான் இப்போது பின் விரிகிறது. நீ ஒருமுறை எங்கேயாவது அமர்ந்திருக்கும்போது உன் உள்ளத்துக்குள் தோன்றிய அந்த ஒரு கண்ணீர் சிந்திய பிரார்த்தனை. என் பிள்ளைகள் நல்ல வாழ்க்கை வாழணும், என் குடும்பம் ஒட்டிக் கொண்டிருக்கணும், எல்லாம் நலமாயிருக்கணும். அந்த கோரிக்கையை என் கண்களால் பார்த்தேன். அந்த கண்ணீரால் நான் கலங்கிவிட்டேன். அந்த நாள் முதலே உன் வீட்டின் வாத்து மாத்தி வலியை வளைத்து உனக்கு புனிதமான பத்திரமான பாதையை தயாரித்து வைக்க ஆரம்பித்து விட்டேன். இப்போ நீதான் கேள். நீ அன்னதானம் செய்வதை நான் ஏன் சொன்னேன்? அன்னதானம் என்பது பசிக்குத் தீனியுண்டு, உயிர்க்கு உறுதியுண்டு, ஆன்மாவிற்கு ஆனந்தமுண்டு. அதை சாப்பிடும் ஒரே ஒரு விருந்தாளியின் மனத்துக்குள் வரும் ஒரு நன்றி, அது ஒரு சிருஷ்டியின் வாக்காக மாறி அந்த நன்மையை தருபவரின் குடும்பத்தில் செல்வம், சமாதானம், நல்வாழ்வு வந்து சேர்க்கும். அந்த நிமிடத்தில் உன் வீட்டில் கலைந்திருந்த சக்தி ஒன்று சேரும். பேசிக் கொண்டிருந்த கருத்து வேறுபாடுகள் மெதுவாக குறையும். வெறுப்பு சுருண்டு போகும். ஒருவருக்கொருவர் எதிராக இருந்த மனசு மெதுவாக இணைவதைக் காண்பாய். நீ அன்னதானத்துக்குப் பிறகு வீட்டிற்கு வரும்போது உன் உள்ளத்துக்குள் வரும் அமைதி ஓர் அறிகுறியாக இருக்கும். அந்த நாளிலிருந்து உன் வீட்டு வாசலில் நுழையும் காற்றே மாறியிருக்கும். உன் கணவன் மனதில் ஒரு மாறுபாடு ஏற்படும். இது ஜடமல்ல, இது நிச்சயம். இது ஒரு தெய்வ அனுகிரகம். அவருடைய மனதில் உன்னை பார்த்தபோது அவர் இதுவரை உணராத ஒன்று தோன்றும். இவள் எனக்கு துணையாக இருக்கிறாளே, நமக்காகத்தான் இவள் இவ்வளவு சிரமப்படுகிறாள் என்று எண்ணுவார். அந்த நொடி மிக முக்கியமானது பிள்ளையே. அது உன் குடும்ப வாழ்க்கைக்கு திருப்புமுனை. உன்னுடைய பிள்ளைகள், அவர்களுடைய கல்வி, அவர்களுடைய நட்பு, அவர்களுடைய நடைபாதை, இது அனைத்திலும் ஒரு பாதுகாப்பு வந்துடும். நீ சொல்லாமலே அவர்கள் ஏற்க ஆரம்பிப்பார்கள். நீ அவங்களுக்கு சொல்லும் ஒரு வார்த்தையும் இப்போது பறக்கிறது போல் இருக்கலாம். ஆனால் அந்த அன்னதான நிமிடத்திற்குப் பிறகு உன் வார்த்தைகள் அவர்களுடைய உள்ளத்தில் விழும் விதம் மாறும். பிள்ளையே, ஒரு குடும்பத்தில் ஒருவராவது ஒளியாக இருக்க வேண்டும். அந்த ஒளி நீதான். நீ அணைந்துவிட்டால் அந்த வீடு இருண்டுவிடும். ஆனால் இப்போது அந்த இருளுக்குள் ஒரு தீபம் மூச்சுவிடத் தொடங்கியுள்ளது.
அது நீ செய்த புண்ணியத்தின் விளைவு. நீ சந்திக்கும் பிரச்சனைகள் இன்று உன்னை கலங்க வைக்கும். நீ யாரிடம் பேசுவாய்? யாரிடம் உன் கஷ்டத்தை வெளிக்காட்டுவாய்? நீ பேசினால் சினிமா மாதிரி பேசாதே, எல்லாம் ஓரளவுதான் என்று சொல்வார்கள். ஆனால் உனக்கு ஒரு நிமிடம் கூட சும்மா இருக்க முடியாமல் இருக்கிறது. அந்த மன அழுத்தம், அதை சுமந்து கொண்டு நீ எவ்வளவு நாட்கள் நடந்திருக்கிறாய் என்று எனக்குத் தெரியும். அதனாலதான் இப்போது நான் பேசுகிறேன். ஒரு அம்மா பேசுகிறேன். உன்னை என் மார்பில் சேர்த்து நீ கண்ணீர் விட்ட முறை முறை என்னால் எண்ண முடியவில்லை. ஆனால் அந்த ஒவ்வொரு முறை வீட்டிலும் நான் உன் அருகில் இருந்திருக்கிறேன். உன் வீட்டு எதிர்பாராத செலவுகள் குறையப் போகின்றன. உன் வீட்டில் இருந்த பெரிய சண்டைகள் சிறிய விவாதங்களாக மாறப்போகின்றன. நீ உனக்காக, உன் குடும்பத்துக்காக எடுத்த பல தீர்மானங்கள் தவறாகவே தெரிந்திருந்தாலும் அது உண்மையான காரணத்தால் எடுத்தது என்பதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். அந்த உணர்வை அவர்களுடைய மனம் ஏற்கும் நாளும் மிக அருகில் உள்ளது. ஒரு நாள் உன் வீட்டில் ஒரு சந்தோஷ செய்தி வரும். அது குடும்பத்தை ஒன்று சேர்க்கும். அந்த ஒரு செய்தி வந்த நாளில் நீ வீட்டில் இருப்பதை விட்டுவிட்டு சும்மா சிரித்துக்கொண்டு வெளியே நின்று வானத்தை பார்க்கப் போகிறாய். நீ பார்த்த வானத்தில் ஒரு பட்டு போல மென்மையான மேகம் அப்படி உனக்கு ஒரு விடுமுறையை தரும். இதுதான் நிம்மதி என்று நீ நினைக்கப் போகிறாய். இன்னும் இரண்டு வாரங்களில் உனக்கே தெரியாமல் சில விஷயங்கள் நிம்மதியாக மாறப்போகின்றன. நீ நினைத்த வங்கிக் கடனை பற்றியும், பிள்ளையின் கல்வி பயணத்தையும், கணவரின் வேலை அல்லது மனநில.